அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது உங்கள் thagaval arangam சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது சியாம். இலங்கையில் எதிர்காலத்தில் திருமணம் செய்யும் தம்பதிகளுக்கு வீடா? ஆம், இது பற்றி வீடமைப்பு பிரதி அமைச்சர் கூறிய கருத்துக்கள் இப்பொழுது ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. அது பற்றி இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்றோம். வாருங்கள், இது பற்றி பார்க்கலாம். இலங்கையில் எதிர்காலத்தில் திருமணம் செய்து கொள்ளும் புதிய தம்பதிகள் புதிய வீட்டை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி.பி. சரத் தெரிவித்துள்ளார். வீடு வசதி இல்லாத காரணத்தினால் திருமணங்கள் தள்ளி போடுவதற்கு அனுமதி இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சிறந்த திருமண வயது 24 தொடக்கம் 30 வயதுக்குள் திருமணம் நடைபெற வேண்டும் எனவும், அந்த வயதுக்குள் திருமணம் நடைபெற்றால் அவர்களுக்கு வீடுகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் பிரதி அமைச்சர் கூறியிருக்கிறார். அந்த நிலைக்கு இலங்கை நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அவ்வாறு அபிவிருத்தி செய்யும் பொழுது புதிய தம்பதிகளுக்கு புதிய வீடு வசதிகளை செய்து கொடுக்கலாம் என அவர் கூறியிருக்கிறார். நாடு அபிவிருத்தி அடைந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்தால் இவ்வாறான சலுகைகளை நிச்சயமாக வழங்க முடியும். வெளிநாடுகள், தன்னிறைவான நாடுகள் இவ்வாறான சலுகைகளை அந்த நாட்டு மக்களுக்கு அரசாங்கம் வழங்குகிறது. உண்மையில் பிரதி அமைச்சர் சொன்ன விடயங்கள் 100க்கு 100% உண்மையாகும். தன்னிறைவான வெளிநாடுகளில் இவ்வாறான சலுகைகள் புதிய தம்பதியினருக்கு வழங்கப்படுகிறது. உதாரணமாக ரஷ்யா, சிங்கப்பூர், ஏனைய அரபு நாடுகளிலும் இவ்வாறான சலுகைகள் வழங்கப்படுகிறது. கடன் வசதிகள் வழங்கப்படுகின்றது, வீடுகள் வழங்கப்படுகின்றது, அன்பளிப்புகள் வழங்கப்படுகின்றது. ஆனால் பொருளாதாரம் குறைந்த நாடுகளில் இவ்வாறான நிலைமைகள் இல்லை. இங்கு வாழும் மக்கள் நெருக்கடியில் வாழ்கின்றார்கள். திருமணம் முடிப்பது என்பது சவாலான விடயமாக காணப்படுகின்றது. திருமணம் முடிப்பதற்கு பொருளாதாரம் மிக சரியாக இருக்க வேண்டும். இது தொடர்பாக நான் தேடிய பொழுது ஜெர்மனி, இத்தாலி, சிங்கப்பூர், ரஷ்யா இன்னும் சில நாடுகள் திருமணமான தம்பதியினருக்கு வரிச்சுமையை குறைக்கிறது. அத்துடன் சிங்கப்பூரும் ரஷ்யாவும் திருமணமான தம்பதிகளுக்கு புதிய வீடுகள் மற்றும் கடன் வசதிகளை வழங்குகிறது. சில நாடுகள் திருமணமாகாதவர்களுக்கு நிதி பங்களிப்பை வழங்குகிறது. உண்மையில் இது ஒரு சிறந்த நடவடிக்கையாகும். பிரதி அமைச்சர் கூறிய விடயம் உண்மையான விடயமாகும். அவ்வாறான விடயங்கள் இலங்கையிலும் வர வேண்டும். திருமணத்தினூடாகவே புதிய சந்ததி உருவாகிறது. பலர் உலக நாடுகளில் திருமணம் முடிக்காமல் இருப்பதனால் வயதானவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. இதனால் பொருளாதாரம் பின்னோக்கி செல்கிறது. சில நாடுகளில் திருமணம் முடித்து பிள்ளைகள் பிறந்தால் அவர்களுக்கு விசேட கொடுப்பனவுகளும் வழங்கப்படுகிறது. இலங்கையில் கர்ப்பிணி பெண்களுக்கு மாதம் ஒன்றுக்கு 4500 ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனை நாங்கள் பாராட்ட வேண்டும். இலங்கையானது பொருளாதாரத்தில் தன்னிறைவடையும் போது பிரதி அமைச்சர் சொன்ன விடயம் நிச்சயமாக சாத்தியப்படும் என்பது எமது நம்பிக்கையாகும். இது உங்கள் thagaval arangam. புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் எமது வீடியோக்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.